நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும். ஜாதி பெயர்களை திருத்தம் செய்யாத சங்கங்களை சட்டவிரோதமான சங்கங்கள் என்று அறிவித்து அதன் பதிவை ரத்து செய்ய வேண்டும். இந்தியாவில் வக்பு சொத்து வருமானத்தை இந்தியா முழுவதும் 200இல் இருந்து 300 பேர் மட்டும் அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு இந்த வருமானம் இதுவரை சென்றடையவில்லை. அதனால் மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சி முழு மனதுடன் வரவேற்கிறது என தமிழ் மாநில முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர் ஷேக் தாவூத் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திருநெல்வேலி டவுனில் பிரபலமான இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் மகளுக்கு வரதட்சணை கொடுமை என திருநெல்வேலி மாவட்ட காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர் என தகவல். தமிழ்நாடு பல்கலை சட்டத்திருத்த இரண்டாவது மசோதா உட்பட 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பதால் ஆளுநருக்கு பதிலாக மாநில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இனி பல்கலைக்கழகங்களில் வேந்தராக செயல்படுவார் என அறியப்படுகிறது. கோவை பேரூர் படித்துறை பகுதியில் புதிய தர்ப்பண மண்டபம் பணி முடிந்து சில மாதங்களாகியும் திறப்பு விழாவிற்காக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை எதிர்நோக்கியுள்ளது. தர்ப்பண மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளதால் பொதுமக்கள் ஆதங்கப்படுகின்றனர். தென்னந்தோப்பில் தர்ப்பணம் செய்யும் நிலை இன்னும் நீடிக்கிறது. பட்டீஸ்வரர் கோவில் அதிகாரிகளிடம் விசாரித்ததில் அறநிலையத்துறை அமைச்சரின் தேதி இந்த மாத இறுதிக்குள் கிடைத்ததும் திறப்பு விழா நடத்தப்படும் என்று கூறினார். அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினராக வகை செய்யும் வண்ணம் அரசினர் திருத்த சட்ட முன்வடிவுகளை பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிமுகம் செய்தார். இதன் மூலம் சுமார் 650 மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும், 12,913 மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும், 388 மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும், மாவட்ட ஊராட்சிகளில் 37 மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள் என அறிவிப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.